அடுத்து நாம 11-வது பாடலை பாடி நிறைவு செய்வோம். முதலாத் நீயதே மன ஜால பக்திவன் ரோத சாதனம் வாயுரோதனாத் நீயதே மன ஜால பக்திவன் ரோத சாதனம். பிராணாயாமத்தை பற்றி உயர்வாக பேசுகின்ற பாடல் பிரமாதமா எழுதியிருக்காங்க. வாயுரோதன பிராணனை அடக்குவதால் மனஹா மனது ஜால பட்சி கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட பட்சி போல லீயதே அடைக்கப்படுகிறது. ரோத சாதனம் மனத்தை அடக்குவதற்கு இதுவே சிறந்தவை. அருமையான தத்துவார்த்தமான இது. அப்ப பகவான் சொல்றார், மனசு அப்படியே அங்கங்கே எங்கேயோ அங்கிட்டே இருக்கே, எதையோ எண்ணிக்கொண்டிருக்குதான். எப்படி தியானம் மனிதனுக்கு கை கொடுக்கும், நல்ல பலனையும் கொடுக்காது. ஒரு மனிதனானவன் மனதை அடக்கி கடவுளை தியானம் செய்வன். மனசை அடக்கிற மனசை கட்டுப்படுத்தும் தியானம் செய்யணும். அது எப்படி என்றால், எப்படி கூண்டுக்குள்ள நாம கிளிவா இருக்கணும் பாருங்க, நாமளா திறந்து விட்டாதான் அது போகும். அது மாதிரி கூண்டுக்குள் ஒரு பறவை எடுத்து வைப்பது போல என்ன பகவான் உதாரணம் சொல்றார், இந்த பறவை உதாரணத்தை சொல்லி நமது மனதை பிராணாயாமம் பயிற்சியாலே அடக்க வேண்டும். பிராணாயாமம் செய்யும் பொழுது மனம் எதையும் எண்ணாது. எனவே இதுதான் மனதை அடக்கும் முறை. இப்ப வழி உள்ளடக்க வளைபாடு கொள்வோர் உடம்பும் கோடும் கோரும் புந்தே பர ஒடுக்க உபாய மீது புந்தே பர. வழி உள்ளடக்க வளைபாடு போல் வளம் கோடும் கோரும் புந்தே பர ஒடுக்க உபாய மீது புந்தே பர. வழி என்று சொன்னால் காற்று. இந்த இடத்துல என்ன காற்று பார்க்கணும்னா மூச்சு காற்றாக நாம் பொருள் காண வேண்டும். பகவான் சொல்றார், மூச்சை உள்ளே அடக்கும் பொழுது மனம் தானாக ஒடுங்கும். அந்தணர்களுக்கு சந்தியாவந்தனம் பண்ணும்போது பிராணாயாமம் ஒன்று உண்டு. இந்த மந்திரத்தை சொல்லி அப்படி பண்ணி அப்புறம் இந்த காதை தொடணும். அதை கிட்டத்தட்ட ஒரு 11-12 தடவை சொல்லணும். இந்த மந்திரங்கள்லாம் ஓம் பூ ஓம் புவா ஓம் சுவா ஓம் மகா ஓம் ஜனஹா ஓம் தபா ஓம் சத்யம் ஓம் தஸ்து வரேண்டம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் ஓமாபகஜோ தீரசம் தம் பிரம்மா பூர்வோசரம் காலம்.
இந்த பிராணாயாமம் அதுல இருக்கு. அது மாதிரி 3 வேளை சந்தியாவந்தனம் பிராணாயாமம் உண்டு. எதுக்கு அந்த பிராணாயாமத்தை வச்சான்னா அப்பதான் இந்த சந்தியாவந்தனம் ஒழுங்கா நடக்கும். நமக்கு எங்கேயும் மனசு அப்படி இப்படி போகாது. இந்த பிராணாயாமம் பண்ண பண்ண மனசு ரொம்ப, நம்ம உடலே ரொம்ப லேசாய். பகவான் சொல்றார், இந்த இடத்தில் மூச்சு காற்று என்று பொருள் காண வேண்டும். மூச்சை உள்ளே அடக்கும் போது மனம் தானே ஒடுங்கும். மனது அங்கும் இங்கும் எதையோ எண்ணிக்கொண்டிருந்தால் தியானம் நல்ல பலனை கொடுக்காது. மனதை அடக்கி கடவுள் தியானம் செய்வது. மனசுதான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. எப்படி கூண்டுக்குள் ஒரு பறவை அடைத்து வைப்பது போல மனதை பிராணாயம் செய்வோது மனம் எதையும் எண்ணாது. எனவே இதற்கு மனதை அடக்கும் முறை. மனசை அப்படிதான் கட்டுப்படும். மனதை அவ்வளவு சீக்கிரம் அடக்க முடியுமா? முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த மனசு ஒரு குரங்கு போன்றது. ஆதிசங்கர் சொல்றார் சிவானந்தர் இல்ல, ஏ பரமேஸ்வரா, நீயும் பிட்சைக்கு வந்து என்கிட்ட நிக்கிற, நான் பிட்சைக்கு போறது என்கிட்ட இல்லை சன்னியாசி, ஆனாலும் எனக்கு நிறைய ஆசா பசங்கள்லாம் வருதுப்பா, என் மனசை எங்க அலைய பாருது, ஆனா என் மனசை கட்டுற மாதிரி ஒரு கயிறை ஒரு பிட்சை பாத்திரத்துல போறேன், என் மனசை கொஞ்சம் கட்டு சொல்ற. தெரியல, என் மனசை கொஞ்சம் கட்டுப்பா. நமக்கோசம் சொல்ல, அவருக்கோசம் சொல்ல. என்னுடைய மனமானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மனத்தை கட்டும் கயிற்றை உன் பிட்சை பாத்திரத்தில் இடுகிறேன், மனமாகிய குரங்கை இந்த கயிற்றால் நீ கட்டு. ஆக இதை எப்படி கட்டுறது, எப்படி கட்டுப்படுத்துவது? அதுக்குதான் இந்த மனசுக்கும் மூச்சுக்கும் தொடர்பு இருக்கு. ஒன்று அடங்கினால் மற்றொன்று தானாக அடங்கும். அதாவது மூச்சை அடக்கினால் மனம் அடங்கும், அல்லது மனம் அடங்கினால் மூச்சு அடங்கும். பகவான் சொல்றார், மூச்சை நெறிப்படுத்த பிராணாயாமம் மிக மிக முக்கியம். எல்லாம் செய்யலாம், ஆண் பெண் எல்லாருமே செய்யலாம். யோகத்துல எல்லாம் சொல்லி தராங்க. 8 அங்கங்களில் பிராணாயாமம். அதான் இந்த சந்தியாவந்தத்துக்கு அஷ்டாங்க யோகம் என்று பெயர். 8 விதமான யோகங்களே அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. 8 அங்கங்கள் என்ன? யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் மற்றும் சமாதி நிலை. இந்த 8 நிலை சொல்லுது. இந்த 8 நிலைகள்ல எதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பகவான் சொல்றார், பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். மூச்சை அடக்குவதால் மனதை நம்மால் கட்டுப்படுத்துவதற்கு நாம் தகுதியாக மனிதராக மாறுவோம். பிராணாயாமத்துல நிலை இருக்குது. பூரகம், கும்பகம், ரேசகம் என்ற மூன்றும் சேர்ந்து தான் பிராணாயாமம். ரேசகம் என்று சொன்னால் மூச்சை வெளிவிடுதல்.
பூரகம் என்று சொன்னால் மூச்சை உள்ளே இழுத்தல், கும்பகம் என்று சொன்னால் மூச்சை உள்ளே இழுத்து ஸ்தம்பத்தில், அதாவது மூச்சை உள்ளே இழுத்து, ஸ்தம்பம்னா தூண் மாதிரி அதை நிறுத்தல். துவஜஸ்தம்பம் சொல்ற பாருங்க, அந்த மாதிரி ஸ்தம்பம்னா அந்த மூச்சை நிறுத்துறது. இதுக்கு ஒரு சயின்டிபிக்கா நம்மால் கண்டுபிடிச்சிருக்கலாம். ரேசகம் பூராகியவும் 1:1:2 என்ற விகிதத்தில் அமைதல் வேண்டும். கணக்கு ரொம்ப கூடவும் கூடாது, கூடவும் கூடாது. இப்படி தர்மசாஸ்திரம் 1 என்ற விகிதத்தில் அமைய வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஆனால் ராஜயோகத்தில் 2:1:4 என்ற பேசப்படுகிறதே. இந்த விகிதத்தை பகவான் சொல்றார். இந்த பிராணாயாமத்தை ஒருவன் தொடர்ந்து செய்தவானால் மனம் அவனுக்கு தன்வயப்படும். இதெல்லாம் பண்றாங்களே, கிப்டானிசமா கிப்டாசமா இன்னும் சொல்றாங்கல்ல, அப்படியே மயக்கிறது பார்த்த உடனே இப்போ எல்லாம் பிராணாயாமத்துல ரொம்ப அவர் பண்ணி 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 பயிற்சி பண்ணி அந்த ஒரு ஒரு எல்லாரும் என்ன வர எதுக்கு வர அதனுடைய சக்தியை தெரிஞ்சுப்பார். அப்ப இது யோக மார்க்கம் சொல்றார். இந்த பிராணாயாமத்துடன் செய்வதால் மனம் தன்மையப்படும். இது ஓர்க்கமா யோக மார்க்கமாகும். ஞான மார்க்கத்தில் அமையும் மனம் உள்ளடக்க. ஞான மார்க்கத்துக்கு உள்ள அடக்க, உள்ளே அடக்குவதற்கும் பயிற்சியும் முயற்சியும் தேவை. பகவான் சொல்றார், பயிற்சி மட்டும் போனா முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். திருமந்திரத்துல சொல்ற திருமூலர், புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலம் மாக்கில் உறுப்பும் சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. அடக்குதல் யோகம் என்றால் ஒடுங்குதல். அங்கே ஞானம் வந்து மூச்சை உள்ளே அடக்கினால் மனம் எவ்வாறு ஒடுங்கும் கேட்கிறான் பகவான். பகவானை மூச்சை அடக்கி அதை தாம்பா இங்க வலைபடு புல் போல மூச்சை அடக்கணும். புல் என்று சொன்னால் பறவை. அதனால்தான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு புல்லிருக்கு வேலுன்னா பெயர். புல் என்ன? புல் என்ற சம்பாதி ஜடாயுடைய சகோதரன், அவன் வழிபட்ட ஸ்தலம் புல். இந்த ஜடாயு, ரிக்கு என்ற ரிக்வேதம், ஊர் என்ற சூரியன், இதெல்லாம் முருகப்பெருமான் அங்காரக்கெல்லாம் வழிபட்டதுனால அதுக்கு புல்லிருக்கு வேண்டும். புல்லா பறவை தெரிஞ்சுக்குவாங்க. புள்ளின் சிலம்பனகால் அல்ல ஆண்டாள் சொல்றா இல்லையா? அப்ப அந்த எப்படி அந்த பறவைக்குள்ள கூண்டு அடைச்சி வச்சிருக்கா மாதிரி மனச பறவை மாதிரி அடக்கி வச்சு, கூண்டுல இருக்கிற பறவை மாதிரி படுத்திக்கும். வலையில் அகப்பட்ட பறவைகள் போல மனம் அடங்கும். அப்போது அதற்கு பக்குவம் உண்டாகும். மனம் எப்படி இருக்குதான் சொல்றார் பகவான், வாயுவை விட மேலாகும்.
ஆமா, நம்ம மனசு இப்ப இங்க இருக்கீங்க, நீங்க திடீர்னு லண்டன் போயிடலாம், செலவு இல்லாம அமெரிக்கா போகலாம், செலவு இல்லாம ரஷ்யா போகலாம். மனசு தானே, நீங்களா போறீங்க? மனம் காற்றை விட வேணாம். அதுதான் மனோவேகம் வாயு வேகம். அதுதான் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அஞ்சு விதமான கோஷங்கள் சொல்ல மனோமய கோஷம். இந்த மனம் வாயுவிட வேகமானது. பிராணாயாமம் செய்யும் போது அதை பிராணாயாமத்தை தவிர மனம் எதுவும் எண்ணாது என்று சொல்லி இதன் தொடர்ச்சி அடுத்த மாதம் சிந்திக்கும் என்று சொல்லி, ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, உட்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதல் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் ஏறும் மகிழேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அபீத குஜாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமினே நமः. அண்ணாமலை கரோகரா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய. ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவ தேவா. நன்றி, நமஸ்காரம். கணபதிதாசன்.